கனிம வளத்தை கொள்ளையடிக்கும் கும்பலை பற்றி புகார் கூறியவர் ஒன்று கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக வந்து இன்றைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலை வந்து நேற்றைய வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதிமுகவோட தலைவர் இபிஎஸ் அவர்களும் இது தொடர்பாக ட்வீட் போட்டிருக்கார். பலரும் கண்டனத்தை தெரிவிக்கிறார். யார் அவருன்னு பார்த்தீங்கன்னா வந்து புதுக்கோட்டை மாவட்டம் வெங்காலூர் கிராமத்தை சேர்ந்த கரீம் மகன் ஜகபர் அலி. இந்த ஜகபர் அலி யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முன்னாள் அதிமுக கவுன்சிலர் மற்றும் சமூக ஆர்வலர் இருக்கார். சமூகத்திற்காக சில விஷயங்கள் போராடிக்கிறவர். இவர் வந்து தொடர்ந்து என்ன பண்ணியிருக்காருன்னா மாவட்ட நிர்வாகத்திற்கு வந்து வந்து கனிம வள கொள்ளை இவ்வளவு தூரம் நடக்குதுன்னு சொல்லி ஆதாரத்துடன் மனுக்களை அளித்து வந்திருக்கார். இப்படி மனுக்களை அடித்து வரும்போது கடந்த 10ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காருன்னு கோட்டாட்சியர், இந்த மாவட்ட கோட்டாட்சியர் என்ன பண்ணியிருக்காரு, சில குவாரிகளை பற்றி ஒரு லிஸ்ட் எடுத்து அது கிட்டத்தட்ட 100 கோடி அளவுக்கு கனிம கொள்ளை நடந்திருக்கு. இது தொடர்பாக வந்து தகுந்த ஆதாரத்தோடு அவரோடு சமர்ப்பித்ததாக புகார் தகவல் கூறியிருக்காங்க. இந்த இப்படி இருக்கும்போது வந்து இவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு கடந்த வெள்ளிக்கிழமை என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு 407 லாரி மினி லாரி மூலமாக அவர் வந்து கொலை செய்யப்படுகிறார் அப்படின்னு சொல்றது. இந்த கொலைன்றது ஆரம்பத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காவலர் வந்து ஒரு விபத்தாக போயிருக்காங்க. என்னன்னா இவர் வந்து தொழுகை முடித்து வரும்போது அவருடைய இருசக்கர வாகனத்தில் வந்திருக்கிறார். அந்த வாகனத்தில் வந்தபோது பின்னால் இருந்த வாகனம், அதாவது 407 மினி லாரி இடித்ததாகவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விபத்தாக முதலில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த விபத்தின் மீது சந்தேகம் அடைந்த அவரோட மனைவி என்ன பண்ணிருக்காங்க, இது விபத்து இல்லை, இது ஒரு கொலைன்னு அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்துருக்காரு. அதுக்கு உண்டான தகுந்த காரணம்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு இவர் தொடர்ந்து வந்து இந்த மாதிரி இப்போ கனிம வள கொள்ளையை பற்றி வந்து இவர் வந்து மாவட்ட ஆட்சியர் புகார் கொடுத்துறார். இது தொடர்பாக அவருக்கு கொலை மிரட்டல் நிறையா வந்துள்ளது, எனக்கு இது மேல் சந்தேகம் உள்ளது, அதனால் மீண்டும் விசாரணை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் தான் வந்து முதற்கட்ட விசாரணை இது வந்து இது கொலையாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பேரை கைது செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக பல்வேறு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கனிம வள கொள்ளையை குறித்து தொடர்ந்து திமுக ஆட்சியில வந்து யார் புகார் கொடுக்கிறாரோ அவர் தாக்கப்படுகிறாரே, இது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வருது. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு வந்து புகார் கொடுத்தவரையே காட்டி கொடுத்து இன்னைக்கு அவர் வந்து ஒரு லாரி ஏற்றி அவர் மேல் அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது அப்படின்னு பார்த்தா இன்றைக்கு தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றாகவே நம்ம பார்க்கலாம். நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி யாரெல்லாம் ஒரு புகாரை கொடுத்தாலும் அவர்கள் மேல ஒன்னா நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அது உண்மைதான். இதே பாருங்க, ஏற்கனவே மணல் கொள்ளையை எதிர்த்து போராடினாரு. அந்த மணல் கொள்ளையை வந்து பிடிச்சதுக்காக அங்க வந்து முறப்பநாடல்ல தூத்துக்குடியில அந்த விஏஓ அவருடைய அலுவலகத்திலேயே வெட்டி கொல்லப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். நமக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி தொடர்ந்து கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை, இந்த மாதிரி இயற்கை வளங்கள் சுரண்டப்படுவதை எதிர்த்து போராடக்கூடிய சமூக ஆர்வலர்கள் தாக்கப்படுவது என்பது இன்னைக்கு சகஜமாகிவிட்டது இந்த ஆட்சியில. இன்னும் சொல்லப்போனா இதைக்காக நேர்மையான அதிகாரிகள் இதன் மேல நடவடிக்கை எடுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அந்த அதிகாரிகள் அனைவரும் உடனடியாக அங்கிருந்து மாற்றப்படுகிறார்கள், உடனடியாக டிரான்ஸ்பர் செய்யப்பட்டு வேற ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த சம்பவமும் தமிழகத்துல தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு விளைவாதான் கடைசியா என்ன சொன்னாங்க, சேலத்துல வந்து ஒரு இதே போல தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் வருது விஏஓக்களுக்கு அப்படிங்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்க, எங்களை உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு எங்களுக்குன்னு துப்பாக்கி வச்சுக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்க கோரிக்கை வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த நிலைமை மோசமானது. கன்னியாகுமரியில பார்த்தோம்னா அந்த சித்திராங்கோடு மலையே காணோம் அப்படின்னு சொல்லி செய்திகள் எல்லாம் வெளியானது. ஆனா இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னு தெரியல. கேரளாவிற்கு கனிம வளங்கள் கடத்தப்படுகின்றன அப்படிங்கக்கூடிய புகார் தொடர்ந்து இருக்கிறது. எந்தெந்த ஊர்களில் இப்போ கோவை மாவட்டத்துல ஏற்கனவே இப்போ கோர்ட்டு கூட வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த இவ்வளோ வளங்கள் திருடப்படுகிறது, ஒருவேளை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா, அங்கேயும் இதே போலதான் ஒரு மலையே காணாம போக போகுது அப்படிங்கிற நிலையில தான் அதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்ச பிறகுதான் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கோர்ட்டு கேள்வி எழுப்பியதும் பார்க்கிறோம். ஆனா இது வரைக்கும் இந்த தமிழக அரசு இது குறித்தெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கான பதில் என்பது இல்லாவே இல்லை. ஒருவேளை வந்து இந்த மொரப்பநாடு அந்த விஏஓ கொலை செய்யப்பட்ட பொழுது இதற்கான கடுமையான நடவடிக்கைகள் இல்லை தமிழக அரசு ஒருவேளை இறங்கி இருந்திருந்தால் இன்னைக்கு இவருடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். சரிதானே? இப்ப கூட பாருங்க, இந்த விஷயத்தை வந்து மூடி மறைக்கிறதுக்குத்தான் காவல்துறையும் கூட முயற்சி பண்ணிருக்காங்க. எடுத்த உடனே இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு கொலையை, ஒரு கொடூர ஒரு சம்பவத்தை மூடி மறைப்பதற்காகத்தான் பார்த்திருக்கிறது இந்த அரசாங்கம். ஆனா கடைசியாக அவருடைய மனைவி இது குறித்து சந்தேகத்தை எழுப்பினதுக்கு பின்னதான் இது வந்து ஒரு கொலை அப்படிங்கிறதையே இப்ப வந்து வெளியில வந்திருக்கு அந்த சம்பவமே. இல்லைன்னா இதை வந்து அப்படியே மூடி மறைத்து முடிச்சிருப்பாங்க இந்த விஷயத்த. இவர் இறப்பதற்கு முன்னாடி ஒரு வீடியோவையும் அவர் வந்து வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோல அவர் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பல டாரஸ்ல வந்து அங்க வந்து பதுக்கி வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் வெட்டி எடுத்து அதையெல்லாம் நீங்க வந்து ஒளிச்சு வச்சிருக்காங்க, அதை நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து மனுவுக்கு மேல மனு கொடுத்துட்டே இருந்திருக்காரு. அதுல ஒரு கொடுமை என்ன நடந்திருக்குன்னா, ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு தாசில்தார் இதை வந்து லீக் பண்ணியிருக்காங்க அந்த குவாரிக்கு. அப்போ அந்த அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடனடியாக திரும்ப வந்து இங்கே மாட்டிக்க போறோம்னா அந்த டேரஸ்ல சேமிச்சு வச்சதெல்லாம் திரும்ப அந்த இடத்துலயே வந்து கொட்டிட்டு போயிருக்காங்க. இது மாதிரி நடந்துட்டு இருக்கு. இவங்க கண்டுபிடிக்கிறதுக்குள்ள மொத்தத்தையும் கொண்டு வந்து அவங்க கொட்டிடுவாங்க. அப்ப யார் மேல இவங்க நடவடிக்கை எடுப்பாங்க, உடனடியாக இதை நடவடிக்கை எடுக்க அப்படின்னு சொல்லி வீடியோ வாயிலாக அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த வீடியோவையும் நம்ம இன்னைக்கு பாக்குறோம். அப்ப எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் இதை வந்து கண்ணை மூடிக்கிட்டு இதை எதையுமே பார்க்காம இருக்கு அப்படின்னா, இதன் பின்னணியில யார் இருக்கிறார்கள், இந்த இதுக்கெல்லாம் அப்ப அரசாங்கமே துணை போகிறதா? ஏன்னா இப்ப பாருங்க, சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நரசிங்கப்பட்டியில நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம Shree டிவியில கூட பதிவு செஞ்சோம். இந்த மாதிரி நடக்குது, யாருமே இதை வந்து கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து புதிய தலைமுறைக்கு ஒருத்தர் பேட்டி கொடுத்தார் கனிமவள கொள்ளையை பத்தி. உடனடியாக அவர் மேல தாக்குதல் நடந்ததை நம்ம பார்க்கிறோம்.
இன்னைக்கு கொலையே செய்திருக்கிறார்கள். குறைஞ்சபட்சம் இந்த தாக்குதல் நடந்த சம்பவத்துக்கு பிறகாவது ஒரு நடவடிக்கைன்னு ஒண்ணு வந்திருந்தது அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இந்த கொலை நடந்திருக்காது. அப்ப இந்த கொலைக்கு இன்னைக்கு தமிழக அரசு பொறுப்பேற்குமா? எங்கோ நடக்கக்கூடிய மணிப்பூர்ல நடக்கக்கூடிய சம்பவத்திற்கும் டெல்லியில இருக்கக்கூடிய பிரதமரை வந்து நீங்க வந்து உடனடியாக அவர் ராஜினாமா செய்ய வேண்டும், அதற்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு பேசக்கூடியவர்கள் இப்ப தமிழகத்துல சுத்தி சுத்தி கனிம வளத்திற்காகவும் மணல் கொள்ளை தடுப்பதற்காகவும் இது போல உயிர்கள் பலி நடந்து கொண்டிருக்கிறது, தாக்குதல் நடந்துகிறது. ஏற்கனவே இதெல்லாம் வீடியோ பதிவு செய்ய போன சித்ராங்கூர்ல நடந்த சம்பவங்களை பதிவு செய்ய போன அந்த செய்தியாளர் மேல தாக்குதல், கேமராக்கெல்லாம் உடைக்கப்பட்டது. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இதற்கெல்லாம் பொறுப்பேற்று இன்னைக்கு இந்த அமைச்சரவை யாரிடம் இருக்கிறது? துரைமுருகன் அவர்களிடம் இருக்கிறது. அப்ப துரைமுருகன் ராஜினாமா செய்யணுமா வேணாமா? தொடர்ந்து இத்தனை குற்றச்சாட்டுகள் வந்துட்டது. இன்னும் சொல்ல போனா நீங்க ஸ்ரீ டிவியில போய் பாத்தீங்கன்னா எப்படி மணல் கொள்ளை நடக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட் போட்டு என்னென்ன சம்பவம் எந்தெந்த ஏரியாவில் நடந்திருக்குன்னு ஒரு வருடத்திற்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோ நீங்க எப்பயும் பார்க்கலாம். இப்ப இன்னும் எவ்வளவு இடத்துல சேர்ந்து கூடியிருக்கும் பார்த்துக்கோங்க. அது நம்ம அன்னைக்கு போட்ட கணக்கு. இப்ப இந்த ஒரு வருடத்துல இன்னும் என்னெல்லாம், ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இவங்க நடவடிக்கை எடுக்கவே போறது இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே உறுதியாக தெரிகிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த அரசாங்கம் வருவதற்கு முன்னாடியே என்ன சொன்னார் இன்னைக்கு மின்சாரத்துறை அமைச்சராக சாராயத்துறை அமைச்சராக விளங்கக்கூடிய செந்தில் பாலாஜி என்ன சொன்னார்? 11 மணிக்கு ஆட்சி, அவர் கையெழுத்து போட்ட உடனே நீங்க வண்டியை எடுத்துட்டு போய் மணல் அள்ளிக்கிட்டு வரலாம். முதல்ல இந்த ஆட்சி வந்தோடனே என்னடா நாட்டுல நடக்கும் தமிழகத்துல அப்படின்னா நீ மணல் கொள்ளை பண்ணிக்கிறதுக்கு உனக்கு லைசன்ஸ் கொடுத்துருவோம் அப்படிங்கிற இதை முடிவுலயே இந்த அரசாங்கம் ஆட்சி அமைச்சிருக்கும் பொழுது எப்படி இந்த கனிம வள கொள்ளையவோ இல்லை இந்த மணல் கொள்ளையவோ தடுக்கும்? ஆனா இன்னைக்கு இவ்வளவு கொள்ளை நடந்து கொண்டு இருக்கும் பொழுதும் இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும் பொழுதும் இங்க சில பேர்களுக்கெல்லாம் கண்ணு காது இதெல்லாம் கேட்கல, இல்லை இந்த செய்திகள்லாம் அவங்களுக்கு மறந்துருதா என்ன அப்படின்னு தெரியல, இல்லை போராட்டம் எப்படி செய்யணுங்கிறது மறந்து போச்சா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா இல்லை ஒருவேளை அவங்கள்ட்ட கேட்கணும், தமிழக அரசு ஒருவேளை இந்த போராட்டங்களுக்கும் அனுமதி தரல அப்படின்ற ஒரு காரணமா என்ன நமக்கு தெரியாது. யாரை சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீ கொடுக்கக்கூடிய சுற்றுப்புற சூழலியாளர்கள் அப்படின்னு சொல்லி கொள்ளக்கூடியவங்க, ஆமா போராளிகள்.
சூழியல் போராளிகள்.
இப்ப அவர் வந்து ஒரு ட்வீட் மட்டும் போட்டிருக்காராம், இந்த பூ உலகின் சுந்தர்ராஜன், அதாவது சொல்லி இந்த புகார் கொடுப்பவர்கள் எல்லாம் காட்டி கொடுத்து தாக்கப்படுகிறார்கள், அதெல்லாம் நான் வன்மையா கண்டிக்கிறேன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதாவது இது எப்படி தெரியுமா, இது தோழமையுடன் சுட்டுகிறேன், தோழமை சுட்டுதல் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார் பார்த்தீங்களா, அது மாதிரி இவங்க தோழமையோட சுட்டுறாங்களாம். ஏற்கனவே இதே சுந்தரராஜன் தான் இந்த மணலியில வந்து கருத்து கேட்பு நடத்தும் பொழுது பிறந்த பிரச்சனையும் பொழுதும் இதே போலதான் ஒரு லைட்டர் வெயிட்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு அப்படியே அமைதியாயிட்டாரு. ஆனா இதற்கு முன்னாடி வந்து இவங்க எத்தனை எத்தனை போராட்டங்கள்லாம் நடத்துனாங்க. அன்னைக்கு சுற்றுப்புற சூழ்நிலையே கெட்டு போச்சு, ஒரு மீத்தேன் ஒரு வந்தா போயிடும் போச்சு, மொத்த டெல்டாவே காலி ஆயிடும் அப்படின்னு எல்லாம் போராட்டம் நடத்தினவங்க இன்னைக்கு இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்கே அப்படின்னா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கணும், அவங்க எவ்வளவு போராட்டங்கள் நடத்தியிருக்கணும்.
வெறும் ஒரு ட்விட்டர்ல ஒரே ஒரு மெசேஜ் போட்டு அமைதியாயிட்டாங்களே. ஏன்னா அது கூட என்னன்னா, இப்ப நம்மள மாதிரி நிறைய பேர் கேட்க தொடங்கியிருக்காங்க, நீங்க இந்த சூழியல் வாதிகள்லாம் எங்க போனாங்க, போராளிகள்லாம் காணுமே அப்படின்னு எல்லாரும் தொடர்ந்து கேட்கறதுனால ஐயோ மக்கள் மத்தியில நம்ம கெட்ட பேர் வந்துருமேன்னு அப்படியே அப்பப்போ ஒரு ட்வீட் போட்டுட்டு அப்படியே அமைதியா இருந்துருது. நியாயமா இதுக்கு நீங்க எவ்வளவு பெரிய போராட்டத்தை இன்னைக்கு அவங்க நடத்தியிருக்கணும்ல, ஏன் நடத்தல? அப்ப இந்த இவர்கள் எல்லாமே வந்து ஒரு சந்தர்ப்பவாதிகள் அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு நன்றாக தெரிகிறது, எப்பயுமே சொல்ற மாதிரி. ஆனா தொடர்ந்து வந்து தமிழகத்துல வந்து இந்த சுற்றுப்புற சூழ்நிலையினால் இந்த மாதிரியான கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை இப்படிங்கிறது தொடர்ந்து நடத்துது. இதை இதுவரைக்கும் அரசு கட்டுப்படுத்தியதாக தெரியல. இப்ப ஹைகோர்ட் வேற வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, தொழில்நுட்ப உதவியோட இதெல்லாம் நீங்க வந்து கண்டுபிடிங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து ஐஐடி வச்சுதான் இவங்க வந்து கண்டுபிடிச்சி இவ்வளோலாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இடி வந்து வழக்கெல்லாம் போட்டுது. அதுல கூட வந்து கலெக்டர்ஸ் வந்து ஆஜராகணுங்கிறதுக்கு விலக்கு வேணும்னு தான் தமிழக அரசு போச்சே தெரிய சொல்ல. ஆனா உண்மையான விஷயங்களை வந்து தடுக்கிறதுக்கு அன்னைக்கும் அப்போதும் தயாரா இல்லை. அப்ப எப்பவுமே தமிழக அரசினுடைய இன்ற அரசினுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறது இதுல வந்து ரொம்ப தெளிவா தெரிகிறது. இருக்கிறது எங்களுக்கு இப்ப கிடைச்சிருக்கிறது ஒரு ஆட்சி. இவ்வளோ நாள் நாங்கள் ஆட்சியில் இல்லை, இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை வச்சு நாங்கள் எவ்வளோ சம்பாதிக்கணுமோ அவ்வளோ சம்பாதிக்கணுமே தவிர இப்போ இதெல்லாம் எங்களால் கண்டெல்லாம் பிடிக்க முடியாது அப்படிங்கிறதுல இது வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா தொடர்ந்து கோர்ட்டும் சொல்லிட்டு இருக்கு, மக்களும் வந்து மக்கள் சில இடங்கள்ல போராட்டங்கள்லாம் கூட நடத்தியிருக்காங்க. நம்ம அதை இல்லாமல் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு பரந்தூர் விமான நிலைய அமையக்கூடாதுன்ற மக்கள் போராட்டத்துக்காக இங்கேருந்து நேராக கிளம்பி போன விஜய் இதுக்கு ஏன் போராடலை அப்படின்னு நமக்கு தெரியல. அதுவும் சுற்றுப்புற சூழ்நிலை தானே, அப்ப இதுவும் இயற்கை தானே.
அது மட்டும் இதுவும் இயற்கை தான்.
இப்ப நீ நியாயமா நீங்க நேரா இவங்க வீட்டுக்கெல்லாம் போய் என்ன நடந்ததுன்னு நீங்க பார்த்துருக்கணும், பார்க்கலையே. அப்போ ஒரு சில விஷயத்தை இவங்க அரசியலுக்காக எடுத்துப்பாங்க, அதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அப்ப இந்த விஷயத்துல வந்து எல்லாருமே ஒரு கூட்டு களவாணியாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் நம்மால் இங்க தெளிவாக பார்க்க முடிகிறது. அதனால இன்னைக்கு தமிழகம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, குரங்கு கையில் கொடுத்த பூமாலை என்ன ஆகுமோ அந்த மாதிரி தமிழகம் இவர்கள் கையில் சிக்கி கொண்டு எல்லா விதங்களிலும் சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இயற்கையும் இது போல சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பல வார்னிங்கள் இருந்தும் அதையும் மீறி இன்னைக்கு வந்து நடந்து கொண்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு இயற்கை சீரழிவை கூட தமிழகம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கும் ஆளாகி கொண்டிருக்கிறது. அந்த எச்சரிக்கையும் நாம் இதில் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதனால இன்னைக்கு வந்து இந்த படுகொலைகளுக்கு திமுக பொறுப்பேற்குமா, இதுதான் நம்மளுடைய கேள்வி.